அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. உடனடி பண தேவை இருப்பவர்கள், கொடுத்த பணம் திரும்பி வரலை, பணத்தால் நிறைய ஏமாற்றங்களை சந்திக்கிறேன், பண தேவைகள் பூர்த்தி ஆகலை அப்படிங்கிறவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய எளிமையான தாந்திரிகத்தை எந்த நேரத்தில்னாலும் சரி, பண ரீதியான பிரச்சனை உங்களுக்கு வந்து உங்களுக்கு தேவையான பணம் உங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கும்போது உடனடியாக இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். உங்களுடைய இடது கை மணிக்கட்டில் இப்போ மேலே பாருங்கள், டிஸ்பிளேல உங்களுக்கு காட்டியிருக்கேன் இல்லையா, இந்த நம்பரை எழுதணும். எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இதற்கு தேவையான ஒரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னீர். பன்னீரை கொண்டு உங்கள் இடது கை மணிக்கட்டில் நல்லா முதல்ல சுத்தம் பண்ணிவிட்டு தொடச்சிக்கணும். தொடச்சிட்டு உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வேண்டிட்டு எழுதணும். எங்கே உட்காந்து எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபஞ்சத்தை பார்த்தவாறு, அதாவது மொட்டை மாடியில் அல்லது பால்கனியில், இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டின் பின்புறத்தில் அல்லது கார்டனில், அதாவது வானம் பார்த்த பூமியில் அமர்ந்து பிரபஞ்சத்தை நோக்கி உங்கள் தேவை என்ன நிறைவேறணுமோ அதை மனதார சொல்லிட்டு உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிட்டு two three four four five one இந்த நம்பரை பச்சை நிற பேனாவால் உங்கள் இடது கை மணிக்கட்டில் எழுதணும். இது இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன நினச்சாலும் சரி அதை நடத்தி கொடுக்கும். ஆனால் முழு நம்பிக்கையோடு நீங்கள் செய்யணும். பிரபஞ்சத்தையும் நவ கிரகங்களையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வேண்டிட்டு நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரபஞ்சத்தின் பேராற்றலால் உங்கள் தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே.